உந்திக் கமலத்து உதித்தெழும் சோதியை அந்திக்கு மந்திரம் யாரும் அறிகிலீர், அந்திக்கு மந்திரம் யாரும் அறிந்த பின் தந்தைக்கு முன் மகன் பிறந்தானே என்று வந்து அழகாக கூறியிருப்பார் இந்த திருமூலர் வந்து இந்த மணிபூரக சக்கரத்தை பற்றி. இந்த பாட்டோட விளக்கத்தை பார்க்க போனால் கமலம் என்று வந்து மணிபூரகத்தை வந்து கூறுறாரு வந்து திருமூலர். அதாவது வந்து இந்த பாட்டோட விளக்கம் வந்து முறையாக ஒரு மனுஷன் வந்து குருதீட்சை பெற்று யோகம் பல கற்று முறையாக கற்றதுக்கு பிறகு வந்து லோகத்தின் குறிக்கோளான சிவனை பார்க்கும். அதாவது வந்து இதெல்லாம் நம்ம குருதீட்சை பெறுறதும் வந்து மற்றது வந்து யோக பயிற்சியோ இல்லை பலவிதமான தியானம் இருக்கிறது வந்து அந்த சிவன் அருள் பெறுறதுக்கும் சிவனை நம்ம நேரில் பார்க்குறதுக்கும் தான் இது எல்லாத்தையும் தான் ஒரு மனுஷன் செய்கிறாங்க அந்த சிவனை பார்க்குறதுக்காக. இதெல்லாம் பண்ணி சிவனை பார்க்கறதுக்கு முன்னாடியே சூரியன் சந்திரன் ஒளியை பெற்று நம்மளோட ஆன்மா வந்து ஒளிரும் திருக்காட்சியை காணலாமே என்று வந்து கூறியிருப்பார். அது கடைசி வரியில வந்து கூறியிருப்பார், தந்தைக்கு முன் மகன் பிறந்தானே. அதாவது வந்து சிவனை பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கீழே இருக்கிற சூரியன் சந்திரனையும் பார்த்து அவங்ககிட்ட இந்த ஒளியை வாங்கி நம்ம ஆன்மா அதாவது வந்து மணிபுரத்தில் வந்து எடுத்து ஒளியை வாங்கி பெற்றுக்கொள்ளலாமே என்று கூறியிருப்பார் அழகா திருமூலர் வந்து இந்த பாட்டின் மூலமாக.